கனடா முழுவதும் பல்வேறு இடங்களிலே பறவை காய்ச்சல் தொற்றானது அடையாளம் காணப்பட்டிருந்த நிலையிலே பல தனிமைப்படுத்தப்பட்ட சோன்ஸ்களும் அதற்கு ஒதுக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பாக கனடாவினுடைய ஹெல்த் மினிஸ்ட்ரி சரியான ஆய்வுகளை செய்து கொண்டிருக்கின்றது. ஏராளமாக ஹெச் ஃபைவ் என் ஒன் வைரஸுக்கு எதிரான வேக்சின்ஸ்களையும் எடுத்து வைத்திருக்கின்றது. ஏறக்குறைய ஐந்து லட்சம் டோசஸ் கனடாவினுடைய கையிருப்பில் இருக்கின்றது. அதாவது மனிதர்களுக்கான பறவை காய்ச்சல் எதிர்ப்பு வைரஸ் தடுப்பு மருந்தாக அந்த மருந்துகள் பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையிலே அமெரிக்காவினுடைய Department of Agriculture Animal and Plant Health Inspection Service ஒரு புதிய அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றது. அதாவது தற்போது எலிகளிலும் பறவை காய்ச்சல் வைரஸ் இருப்பதை அவர்கள் கண்டறிந்திருக்கின்றார்கள். இந்த ஒரு சூழ்நிலையிலே எலிகளிலே இந்த பேர்ட் ஃப்ளூ இருப்பதை தாங்கள் அவதானிக்கவில்லை என்று சொல்லி கனடியன் ஃபுட் இன்ஸ்பெக்ஷன் ஏஜென்சி தெரிவித்திருக்கின்றது. இதேவேளை ஏற்கனவே பார்த்தோமாக இருந்தால் ரக்கூன்ஸ், செந்நரிகள், பூனைகள் மற்றும் நாய்களிலே இந்த பறவை காய்ச்சல் வைரஸ் இருப்பது கனடாவிலே கண்டறியப்பட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. மனித டிஎன்ஏ உடன் அதிகமாக ஒத்துப்போகின்ற எலிகளிலே தற்போது பறவை காய்ச்சல் வைரஸானது அமெரிக்காவில் கண்டறியப்பட்டிருப்பது அயல் நாடான கனடாவிற்கும் ஆபத்தான ஒன்றாக மாறும் என்பதும் மறுக்க முடியாத ஒரு விடயமாகும். ஆகவே கனடா முடிந்த அளவுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பது அவசியமான ஒன்று. அடுத்த செய்திக்குள் செல்வதற்கு முன்பதாக நேயர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் அதோடு நம்முடைய வாட்ஸ்அப் சேனலில் இணைந்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.